நீதிமன்ற தீர்ப்பு படிக்க சொல்லுங்க. அறிவு இருக்காதா?
ம்.
அரசியல் அறிவு இருக்கா இல்லையா? நீதிமன்ற தீர்ப்பு படிச்சுட்டு அதெல்லாம் கேட்க சொல்லுங்க எங்களை.
ம்.
தீர்ப்புல தெளிவா சொல்லியிருக்காங்க. நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ம்.
நூறு நாள்ல சார்ஜ் ஷீட் போட்டிருக்கோம். நூத்தி இருபது நாள் நீதிமன்றம் தண்டனை கொடுத்திருக்கு. இவ்வளவு விரைவா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள்? புள்ளி விவரம் சொல்ல சொல்லுங்க. இதே குஜராத்தில், உத்தரப்பிரதேசத்தில் குற்றவாளி கற்பழிச்சு ஜெயிலுக்கு போனா வெளியே வந்தா மாலை போட்டு வரவேற்கிற கட்சி பிஜேபி.
ம்.
ஏன் பல்கிஸ் பானு பத்தி பேச சொல்லுங்க. அன்புமணிக்கு யோகிதை இருந்தா நீங்க எவ்வளவு கேள்வி கேட்டீங்கல்ல, பல்கிஸ் பானு பத்தி பேச சொல்லுங்க.
ம். ம்.
ஒரு மாணவியை கற்பழித்த போது பாஜக எம்எல்ஏ கற்பழிச்சிருக்காரு, பேசுவீங்களா?
ம். ம்.
பதினோரு பேர் சேர்ந்து கருவை அறுத்து குழந்தை வெளியே தூக்கி போட்டு பல்கீஸ் பண்ணி கற்பழிச்சாங்க கேஸு. மாலை போட்டு வர வச்சது யாரு?
ம்.
யார் வரவேற்றது? பாஜக தானே.
ம். ம்.
அந்த பாஜக கூட நீ உட்கார்ந்து இருக்கிறது யாரு?
ம்.
அன்புமணி தானே. மல்லாந்து படுத்து காரி துப்புகிறாரு. எதால சிரிக்கிறதுனே தெரியல. ஊழல் மலிந்த ஆட்சியை விரட்டுவோம் சொல்லிட்டு பக்கத்துல அவர் எஃப்ஐஆர் போட்ட அன்புமணி உட்கார்ந்துருக்கிறார் பக்கத்துல.
ம்.
அன்புமணி மீது எஃப்ஐஆர் போட்டது யாரு?
ம்.
மத்திய பிரதேச மாநிலம் இந்தூர் மருத்துவக் கல்லூரியில் முறைகேடு என்று அன்புமணி மீது எஃப்ஐஆர் போட்டது நரேந்திர மோடி. யாரும் கிளாஸ் எடுக்காதீங்க. இது பாஜகவை நாங்கள் மென்மையாக கையாளுறோம்னா மோடியே சிரிப்பாரு, ஆர்எஸ்எஸ்ஸே சிரிக்குமே.
ம்.
எங்களுக்கு ஆகாத வேலை பேசிட்டு போகலாம். நடைமுறைக்கு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க நாங்கள் எப்படி எதிர்க்கிறோம் அப்படின்ட்டு. எஸ்ஐஆரே கடுமையாக கடுமையான எப்படி எதிர்க்கணும்? எஸ்ஐஆர் நாங்கள் ஹேண்டில் பண்ண மாட்டோம், உட்காந்துடணுமா சும்மா?
ம்.
அப்போ நினச்சது நடந்துராதா? சட்ட பிரகாரம் சட்ட போராட்டம் நடத்துகிறோம் வேணான்னு. அதே நேரத்தில் களத்தில் மக்களுடைய ஓட்டை தக்க வைக்கணும்ல, உறுதிப்படுத்தணும்ல.
ம். ம்.
அப்படி சும்மா உட்காந்துடணுமா? தமிழ்நாட்டு மக்களுக்கு எஸ்ஐஆர்னா என்னன்னு புரிய வச்சு விழிப்புணர்வு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த நாலே முக்கா அஞ்சு அஞ்சு கோடி ஓட்டை கொண்டு வந்தது திமுக தொண்டன் தான். தலைமை அமைச்சர், ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, இவ்வளவு பேரும் பாஜக.
ம்.
ஒட்டுமொத்த இந்திய நிர்வாகம் பாஜக கிட்ட, சபாநாயகர் பாஜக கிட்ட, எல்லாமே பாஜக கிட்ட இருந்து இது கூட தமிழ்நாட்டில் தெரியப்படுத்தலை, இப்படி காட்டலைன்னா அப்புறம் என்ன சொல்லுவீங்க நீங்க?
ம்.
நான் சொல்றேன், இதுக்கு இது இதுக்கப்புறம் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா?
ம்.
பதினாலு முதலமைச்சர், இருபத்தெட்டு கவர்னர், நானூறு எம்பி, எழுபது மத்திய அமைச்சர்.
ம். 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 மக்கள் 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 தேர்ந்தெடுக்காம தான் இவ்வளவு பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
சரி, இவ்வளவு பலம் பொருந்திய கட்சியை போயிட்டு வளர்ந்துச்சு வளர்ந்துச்சு நீங்க பிம்பம் காட்டுறீங்களே, இப்போ கூட அந்த சீன காட்டெல்லாம் வேற எப்ப காட்ட முடியும்னு கேட்கிறேன்.
மக்களுடைய தேர்ந்தெடுத்திருப்பாங்கல்ல. ம். ம்.
தீய சக்தின்னு சொல்றான், உங்களுக்கு என்ன கேடு?
ம்.
எந்த பார்வையில் உங்களுக்கு தீய சக்தியா தெரியும்? நீங்க ஆர்எஸ்எஸ் பார்வையில பாத்தீங்கன்னா நாங்க தீய சக்தி தான்.
ம்.
பிஜேபி பார்வையில பாத்தீங்கன்னா நாங்க தீய சக்தி தான், நாங்களே ஒத்துக்கிறோம்.
ம்.
சனாதன பார்வையில பாத்தீங்கன்னா நாங்க தீய சக்தி தான். சமூக நீதி பார்வையில், தமிழன் பார்வையில், ஜனநாயக பார்வையில் பார்த்தால் நாங்கள் மக்களுக்கான சக்தி, பராசக்தி.
ம்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திமுக செய்தி தொடர்பாளர் திரு Saidai Sadiq அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பண்ருட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விவசாயி வந்துட்டு எரித்து கொலை செய்யப்பட்டிருக்கார். அதை தொடர்ந்து வந்துட்டு அன்புமணி அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நான்கரை ஆண்டுகள் ஆட்சி காலத்தில், திமுக ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு கொலைகள் நடந்திருக்குது. சட்டம் ஒழுங்கு சுத்தமாகவே சரியில்லை, யாருக்குமே பாதுகாப்பு இல்லை அப்படின்றார். உங்க கருத்து என்ன சார்?
முதல்ல அன்புமணியால் அவங்க அப்பாக்கே பாதுகாப்பு இல்லையே, அவர் எப்படி எதை பற்றி பேசலாம்?
ம்
அவங்க அப்பா உட்கார சேரு கீழே உழவு பார்க்குற கருவி வச்சது யாரு?
ம்
அவங்க அப்பா கூட இருக்கிற எம்எல்ஏ ஆள் வச்சு அடித்தது யாரு?
ம்
சட்ட ஒழுங்கை சீர்குலைவு ஏற்படுத்தியவர் அன்புமணி தான். முதல்ல அதை பற்றி பேசுறதுக்கு யோகிதை இருக்கான்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பேசணும். ஏழாயிரம் படுகொலை நடந்திருக்கு. தனிநபர் விரோதம், கள்ளக்காதல், சொத்து தகராறு, கணவன் மனைவி பிரச்சனை, இதெல்லாம் என்ன பண்ணணும்?
ம் ம் குற்றம் செய்பவர் இல்லை இல்லை குற்றம் செய்பவர்களுக்கு ம்
கள்ளக்காதலுக்கு ஆள் போட்டு தடுக்கணுமா? ஒரு நிமிஷம் இருங்க. ஏழாயிரம் கொலை நடந்திருக்கு, புள்ளி விபரம் சொன்னார். எத்தனை தண்டிக்கப்பட்டிருக்கு அந்த புள்ளி விபரம் சொன்னாரா?
ம்
எத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்கா அது சொன்னாரா? எத்தனை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு நீதிமன்ற விசாரணைக்கு அது சொன்னாரா? பொட்டாம் பொதுவாக ரோட்ல பேசிட்டு போற மாதிரி பேசிட்டு போறாரு. டேட்டாலாம் டேட்டாவோட பேச சொல்லுங்க.
பொதுவாகவே வந்துட்டு குற்றம் செய்பவர்களுக்கு காவல்துறை மேல ஒரு பயம் இருந்துச்சு அப்படின்னா அந்த குற்றங்கள் தடுக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே அந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு பயம் இல்லாம போச்சா?
டேட்டா எடுத்து பாருங்க. இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் இன்னும் தேசிய குற்ற ஆவண காப்பகம் டேட்டா வெளியிடல.
ம்
வெளியிட சொல்லுங்க. எந்த ஸ்டேட்ல குற்றம் அதிகம், எங்க கொலை அதிகம், எங்க கொள்ளை அதிகம், எங்க கற்பழிப்பு அதிகம், எங்க போக்சோ அதிகம் தெரிய போகுது. ஏன் ஒன்றிய அரசு ஒன்றும் வெளியிடாம இருக்கு?
ம்
இது வரைக்கும் எழுநூறு என்கவுண்டர் நடந்திருக்கு உத்தரப்பிரதேசத்துல.
ம்
இங்கே பத்தோ பாஞ்சு என்கவுண்டர் தான் நடந்திருக்கு. அப்ப எங்க சட்ட ஒழுங்கு அதிகமாக சீரழிந்து போயிருக்கிறது?
ம் கல்லூரிக்குள்ளேயே போந்து, அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளேயே போந்து ஒரு பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு.
யோசிக்க வேண்டாமா? இந்த இந்த கேள்வியை கேட்டானா வெக்கப்படணும். அறிவு இல்லைன்னு அர்த்தம் அவனுக்கு.
ம்
அவனுக்கு மூளையே இல்லை அர்த்தம். இல்லை அரசியல் அறிவுனா ஆவரேஜ் அறிவு.
கேள்வி கேட்ட சார் கேள்வி கேட்டாலே மூளை இல்லைன்னு அர்த்தமா சார்?
அந்த வழக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் கைது செய்யப்பட்டு எஃப்ஐஆர் போடப்பட்டு நூறு நாள்ல தண்டனை தண்டனை வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கு.
அவர் யார் அந்த சார்ன்றது இன்னுமே அதுக்கு பதில் கிடைக்கல. ம் ம்
தண்டனை நீதிமன்றம் தண்டித்து தண்டனை அறிவித்து குற்றவாளியை அதை நீங்க திருப்பி கலர்னீங்கன்னா அதோட நோக்கம் என்ன?
ம் அவங்க இல்ல, அவங்க கேட்கறது என்னன்னா,
கைது பண்ணலையா? அவங்க கேட்க நான் கேட்க கைது பண்ணலையா?
யார் அந்த சார், அந்த சாருக்கான பதில் இப்ப வரைக்கும் கிடைக்கல.
பைத்தியம் தான் கேட்க முடியும். அப்படி நீதிமன்ற தீர்ப்பு படிக்க சொல்லுங்க. அறிவு இருக்காதா?
ம்
அரசியல் அறிவு இருக்கா இல்லையா? நீதிமன்ற தீர்ப்பு படிச்சுட்டு அதெல்லாம் கேட்க சொல்லுங்க எங்களை.
ம்
தீர்ப்புல தெளிவா சொல்லியிருக்காங்க. நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ம்
நூறு நாள்ல சார்ஜ் ஷீட் போட்டிருக்கோம். நூத்தி இருபது நாள் நீதிமன்றம் தண்டனை கொடுத்திருக்கு. இவ்வளவு விரைவா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள்? புள்ளி விபரம் சொல்ல சொல்லுங்க.
ம்
இதே குஜராத்தில் உத்தரப்பிரதேசத்தில் குற்றவாளி கற்பழிச்சு ஜெயிலுக்கு போனா வெளியே வந்தா மாலை போட்டு வரவேற்கிற கட்சி பிஜேபி.
ம்
ஏன் பல்கிஸ் பானு பத்தி பேச சொல்லுங்க. அன்புமணிக்கு யோகிதை இருந்தா நீங்க எவ்வளவு கேள்வி கேட்டீங்கல்ல, பல்கிஸ் பானு பத்தி பேச சொல்லுங்க.
ம்
ஒரு மாணவியை கற்பழித்த போது பாஜக எம்எல்ஏவே கற்பழிச்சிருக்காரு.
ம்.
பேசுவீங்களா?
ம்.
பதினோரு பேர் சேர்ந்து கருவை அரிச்சு குழந்தை வெளியே தூக்கி போட்டு பல்கீஸ் பண்ணி கற்பழிச்சாங்க கேஸு. மாலை போட்டு வர வச்சது யாரு?
ம்.
யார் வரவேற்றது? பாஜக தானே.
ம். ம்.
அந்த பாஜக கூட நீ உட்கார்ந்து இருக்கிறது யாரு?
ம்.
அன்புமணி தானே. மல்லாந்து படுத்து காரி துப்புகிறாரு.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சமீபத்தில் வந்துட்டு மோடி அவர்கள் வந்து வரும்போது திமுக ஆட்சி கண்டிப்பாக அகற்றப்பட வேண்டும், ஏன்னா ஊழல் மிகுந்த ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது, மக்களுக்கான மக்கள் விரோத ஆட்சி நடக்குதுன்னு சொன்னார். ஊழல் மிகுந்த ஆட்சி ஊழல் மிகுந்த ஆட்சின்னு தவெகவும் சொல்லுது, பாஜகவும் சொல்லுது, அதிமுகவும் சொல்லுது. அப்படி என்ன ஊழல் செய்து விட்டது திமுக?
எதால சிரிக்கிறதுனே தெரியல. ஊழல் மலிந்த ஆட்சியை விரட்டுவோம் சொல்லிட்டு பக்கத்துல அவர் எஃப்ஐஆர் போட்ட அன்புமணி உட்கார்ந்துருக்கிறார். பக்கத்துல அன்புமணி மீது எஃப்ஐஆர் போட்டது யாரு?
ம். ம்.
மத்திய பிரதேச மாநிலம் இந்தூர் மருத்துவக் கல்லூரியில் முறைகேடு என்று அன்புமணி மீது எஃப்ஐஆர் போட்டது நரேந்திர மோடி. அவர் பக்கத்தில் யார் உட்கார்ந்துருந்தது?
ம்.
பேசின மோடி பல உட்கார்ந்து இருந்தது.
ம்.
அவர் எஃப்ஐஆர் போட்ட அன்புமணி உட்கார்ந்திருந்தார். ரெட்டை இலை பெறுவதற்கு லஞ்சம் தருவதற்கு முயற்சித்தார் என்று தினகரன் மீது எஃப்ஐஆர் போட்டது யாரு?
ம்.
அமலாக்க பிரிவு கேஸ் போட்டது யாரு?
ம்.
அதே நரேந்திர மோடி. பக்கத்தில் யார் உட்கார்ந்திருந்தா?
ம்.
தினகரன் உட்கார்ந்திருந்தார். தன் மீது போடப்பட்டிருக்கிற நெடுஞ்சாலைகள் ஊழல் முறைகேட்டு வழக்கி சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட்ல போய் ஸ்டே வாங்கினது யாரு?
ம்.
உத்தம புத்திரன் எடப்பாடி பழனிசாமி. மோடி பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிறார். வேலுமணி கேஸ் இருக்கு, மோடி தட்டி கொடுக்கிறார். தங்கமணி மீது புகார் இருக்கு, மோடி தட்டி கொடுக்கிறார். சார், உங்களை சுற்றியே சீட்டிங்கும் ஃப்ராடும் உட்கார வச்சுட்டு நீங்க எங்களை சொல்லுவீங்களா?
அப்படின்னு பார்த்தா திமுக மேல கூட தான் நிறைய இடி ரைடு வழக்கு வந்திருக்குது, இடி ரைட்ஸ் எல்லாம் வந்திருக்குது. யார் மேலேயும் பெருசா வந்து
பழி நடவடிக்கை எடுங்க, நீதிமன்றத்துக்கு போங்க, நிரூபிங்க.
ம். ம்.
பாராளுமன்றத்தில் அந்த சொந்த பாஜகவுடைய சொந்த அமைச்சரே சொல்லியிருக்கிறார், தொண்ணூற்றி எட்டு சதவீதத்தில் இரண்டு சதவீதம் மட்டும்தான் இடி நடவடிக்கை மேற்கொண்டதில் குற்றத்தை நிரூபித்திருக்கிறோம். நாங்களா சொன்னோம்?
ம். ம்.
அவங்க தானே சொன்னாங்க.
ம்.
மீதியெல்லாம் என்ன ஈ ஓட்டுறீங்களா?
ம்.
யாரும் கிளாஸ் எடுக்காதீங்க. இது பாஜகவை நாங்கள் மென்மையாக கையாளுறோம்னா மோடியே சிரிப்பார், ஆர்எஸ்எஸ்ஸே சிரிக்குமே.
ம்.
எங்களுக்கு ஆகாத வேலை பேசிட்டு போகலாம். நடைமுறைக்கு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க நாங்கள் எப்படி எதிர்க்கிறோம் அப்படின்ட்டு. எஸ்ஐஆரை கடுமையாக கடுமையான எப்படி எதிர்க்கணும்? எஸ்ஐஆர் நாங்கள் ஹேண்டில் பண்ண மாட்டோம், உட்காந்துடணுமா சும்மா?
ம்.
அப்போ நினச்சது நடந்துராதா? சட்ட பிரகாரம் சட்ட போராட்டம் நடத்துகிறோம் வேணான்னு. அதே நேரத்தில் களத்தில் மக்களுடைய ஓட்டை தக்க வைக்கணும்ல, உறுதிப்படுத்தணும்ல.
ம். ம்.
அப்படி சும்மா உட்காந்துடணுமா? தமிழ்நாட்டு மக்களுக்கு எஸ்ஐஆர்னா என்னன்னு புரிய வச்சு விழிப்புணர்வு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த நாலே முக்கா அஞ்சு அஞ்சு கோடி ஓட்டை கொண்டு வந்தது திமுக தொண்டன் தான். அப்போ இதுல என்ன மென்மையான போக்கு கடுமையான போக்கெல்லாம்? நீதிமன்றத்துக்கு போனால் வழக்கு நிலுவையில் இருக்கு, அதுக்காக இங்கே விட்டுறணுமா?
ம். ம்.
பைத்தியகாரத்தனமான பேச்சு.
சார் எல்லாமே இப்படி கோவமாவே இருந்தா எப்படி சார்?
சரி சரி, இப்போ நடைமுறைக்கு ஒத்தில்லாததுங்க எல்லாமே.
ம்
எஸ்ஐஆரை மென்மையாக கையாளணும்னா அப்போ எதுவுமே நாங்கள் எஸ்ஐஆரே ஹேண்டில் பண்ண மாட்டோம்னு உட்காந்துட்டா என்ன ஆகும்?
ம்
வாக்குரி வாக்குரிமை யாருக்கு பறி போகும்?
ம்
பாஜக என்ன நினைத்ததோ நடக்குமா நடக்காதா?
கிட்டத்தட்ட வந்து
சிறுபான்மை மக்கள் கிட்ட, முஸ்லீம் கிட்ட, கிறிஸ்தவர் கிட்ட, பட்டியலின மக்கள் கிட்ட, பழங்குடியின மக்கள் கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்த தப்பா?
ம் கிட்டத்தட்ட சென்னை உட்பட ஒரு நாலஞ்சு மாவட்டங்களை சேர்த்து ஒரு கோடி வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு.
சென்னை இல்லைங்க,
அப்படி இல்லை இல்லை சென்னை உட்பட சேர்த்து சென்னை உட்பட சேர்த்து ஒரு கோடி வாக்காளர்கள் வந்து இது வரைக்கும் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ இத்தனை பேர் வந்து வாக்களிச்சு தான் வந்து திமுக ஜெயிச்சு வந்திருக்குது.
பைத்தியங்க. என்னங்க இது லூசு மாதிரி கேள்வி கேட்குற? யாரு உங்களுக்கு சொல்லி கொடுத்தா அதெல்லாம்? அப்படி கிடையாது.
ம்
பெருமாநகரங்கள் சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி இருக்குல்ல, அங்கே கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா குறையில.
ம் ம்
நல்லா நோ நோ எஸ்ஐஆர் தொடர்ந்து ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரியும். கிராமப்புறத்தில் இருக்கிற சொந்த வீட்டுக்காரங்க இடம்பெற மாட்டாங்க.
ம்
ஆனால் நான் நீங்கள் சொல்கிற இந்த மெட்ரோபாலிட்டன் சிட்டி இருக்குல்ல, சென்னை, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், அப்படி திருநெல்வேலி இருக்குல்ல, இந்த மாநகரத்தில் இருக்கிறவங்களாம் இடம்பெறுவாங்க.
ம்
அப்படி இடம்பெயர்ந்ததால தான் இவ்வளோ வாக்கு கம்மியாக இருக்குது. இரண்டாவது, இதுக்கு முன்னாடி இந்த இடம்பெயர்ந்தெல்லாம் ஓட்டு போட்டாங்கன்னா போடல.
ம்
அந்த இருந்த அதே அறுபது சதவீதம் பேர் தான் ஓட்டு போட்டாங்க. அந்த அறுபது சதவீதம் ஓட்டு எழுபது சதவீதம் ஓட்டு தக்க வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பார்லிமெண்ட் சட்டமன்ற தேர்தலில் பாருங்க, அசம்பிளி எலெக்ஷனில் உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் ஓட்டு போலிங் ஆகும். ஏன்னா டபுள் என்ட்ரி, இடம்பெயர்ந்த ஓட்டெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இருக்கிறவங்க ஓட்டு மட்டும்தான் இருக்கு.
ம்
அது போலிங் ஆனால் உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் காட்டும். அப்போ என்ன சொல்லுவீங்க? எப்படி தொண்ணூறு சதவீதம் ஆச்சு?
இல்லை ம்
முறைகேடு நடந்ததா? கள்ள ஓட்டா? பணம் கொடுத்தாங்களா? இப்படி கேட்பாங்களா?
ம்
அதெல்லாம் இல்லை. இருபது வருஷம், ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்த எஸ்ஐஆர், அதுக்கப்புறம் இப்போ நடக்குது.
ம்
இருபத்தி ரெண்டு வருஷத்துல எவ்வளோ பேர் இறந்து போயிருப்பாங்க, எவ்வளோ பேர் டபுள் என்ட்ரி, எவ்வளோ பேர் வீடை காலி பண்ணிட்டு போயிருப்பாங்க, எவ்வளோ பேர் ஊரை விட்டு போயிருப்பாங்க. அதுதான் கணக்கு.
பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக வெர்சஸ் அதிமுக அப்படின்ற ஒரு காம்படிஷன் தான் வந்து இருந்துட்டு இருக்கும். ஆனால் இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா திமுக இந்தியா கூட்டணி வெர்சஸ் என்டிஏ கூட்டணி அப்படின்ற ஒரு காம்படிஷனுக்கே வந்திருக்கு. அப்படின்னா இது பாஜகவினுடைய ஒரு வளர்ச்சி அப்படின்னு எடுத்துக்க முடியுமா?
பாஜகவுடைய வளர்ச்சின்னு எப்படி எடுத்துக்கிறது? இது அந்த மிரட்டி ஆள் சேர்த்து கூட்டணி வச்சிருக்காங்க.
ம்
இதில் வெக்கப்பட வேண்டியது, பயப்பட வேண்டியது, திணற வேண்டியது அதிமுக தான். மரியாதைக்குரிய இந்தியாவுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி மதுராங்கத்தில் மதுராந்தகம் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் பேசுறாரு. ஒரு இடத்துல கூட அதிமுக ஆட்சி அமைக்குன்னு சொல்லலையே.
ம்
ஒரு இடத்துல கூட எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர்னு சொல்லலையே, முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லலையே.
ம்
என்டிஏ ஆட்சி அமைக்கும், என்டிஏ ஆட்சி அமைக்கணும்னா என்டிஏல யாரு?
ம்
தேசிய ஜன நாங்கள் இருக்கிறோம்ல, தேசிய முற்போக்கு கூட்டணி, யார் ஆட்சி அமைப்போம்? காங்கிரஸ் என்ன சொல்லுது? திமுக, விடுதலை சிறுத்தை திமுக, பொது உடைமை திமுக, முஸ்லீம் லீக் திமுக, ஒத்து மட்டும் பதினாலு கட்சி சேர்ந்து என்ன சொல்லுது? நாங்கள் வெற்றி பெற்றால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் முதலமைச்சர் வேட்பாளர்.
ம்
அங்க சொல்றாங்களா யாருன்னா? தேர்தலுக்கு பிறகு முடிவு செய்வோம்.
இபிஎஸ் சொல்லியிருக்காருல்ல, நான் தான் முதல்வர்.
அவரே தான் சொல்லிக்கிறாரு, மற்றவங்க சொல்லலையே.
ம் ம்
தேர்தலுக்கு பிறகு முடிவு செய்வோம், கணக்கு பார்த்து முடிவு செய்வோம். இப்போ தினகரெல்லாம் உள்ள போயிருக்காருன்னா சும்மா போயிருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
ம்
முதல்ல அந்த அந்த பிரச்சனைக்கு இடமே இல்லை.
சார், ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும் சார். பாஜக வந்து வளரவே இல்லைன்னு பொத்தாம் பொதுவாக சொல்லிட முடியாது சார். நோட்டாக்கு கீழே இருந்தாங்க ஒரு காலத்துல, நிறைய மீம்ஸ் போட்டு அவ்வளோ கிண்டல் பண்ணினாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லெவன் பர்சன்டேஜ் ஓட்டு வந்து அவங்களுக்கு இருந்திருக்கு.
என்ன பேசுறீங்க? பதிமூணு மாநிலத்தில் பாஜக ஆட்சி.
தமிழகத்தை நான் சொல்லிட்டு இருக்கேன்.
நான் சொல்றேன், வள வளர்ச்சிக்கான பிம்பத்தை நான் சொல்றேன்.
ம் ம்
பதிமூணு முதலமைச்சர்கள், இருபத்தி எட்டு கவர்னர்கள், எழுபது மத்திய அமைச்சர்கள், நானூறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்தியாவுடைய தலைமை அமைச்சர், ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, இவ்வளவு பேரும் பாஜக.
ம் ம்
ஒட்டுமொத்த இந்திய நிர்வாகம் பாஜக கிட்ட, சபாநாயகர் பாஜக கிட்ட, எல்லாமே பாஜக கிட்ட இருந்து இது கூட தமிழ்நாட்டில் தெரியப்படுத்தல, இப்படி காட்டலன்னா அப்புறம் என்ன சொல்லுவீங்க நீங்க?
ம்
நான் சொல்றேன், இதுக்கு இது இதுக்கப்புறம் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா?
ம்
பதினாலு முதலமைச்சர், இருபத்தெட்டு கவர்னர், நானூறு எம்பி, எழுபது மத்திய அமைச்சர்.
ம் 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 மக்கள் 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 தேர்ந்தெடுக்காம தான் இவ்வளோ பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
சரி, இவ்வளவு பலம் பொருந்திய கட்சியை போயிட்டு வளர்ந்துச்சு வளர்ந்துச்சு நீங்க பிம்பம் காட்டுறீங்களே, இப்போ கூட அந்த சீனா காட்டெல்லாம் வேற எப்ப காட்ட முடியும்னு கேட்கிறேன்.
மக்களுடைய தேர்ந்தெடுத்திருப்பாங்கல்ல. ம் ம் தமிழகத்துல குரோத்து.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஒரு கட்சிக்கு இந்த தேர்தல் வாழ்வா சாவாண்ட தேர்தல், அது பாஜக.
ம்
இவ்வளவு சர்வ பலம் பொருந்தி இவ்வளவு அதிகார பதவிகள் வைத்துக் கொண்டு கூட தமிழ்நாட்டில் பாஜக இந்த முறை வெற்றி பெறலைன்னா உலகம் அழியிற வரைக்கும் அதுக்கப்புறம் அவங்க எப்பவும் வெற்றி பெற முடியாது.
ம்
அதனாலதான் இவ்வளவு தங்கடி தத்தா போடுறாங்க இங்க.
இப்போ நீங்களே சொன்னீங்க.
அவர் ராஜா ஒரு இடத்துல பேட்டியில சொல்லிருக்கிற எச் ராஜா, இப்போ இல்லைன்னா எப்பவும் இல்லைன்ட்டு.
ம் ம் ஏன்னா இந்தியா கூட்டணி, என்டிஏ கூட்டணி அப்படின்னு வரும்போது இவங்களுடைய பங்கு ரொம்ப வேகமா இருக்குது இல்லை சார்?
அதான் அர்த்தம் அதுக்கு.
என்டிஏ கூட்டணி பாஜகனுடைய ம்
யார் இருக்கா இல்ல என்டிஏ கூட்டணினா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நாங்கள் யாரை தோக்கடிச்சோம்?
ம் அதிமுக.
யாரை தோக்கடிச்சோம்? இதே என்டிஏ கூட்டணி தான் தோக்கடிச்சோம்.
ம்
யார் இருந்தா பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிஜேபி கூட இல்லையா?
ம் ஆமா இருந்தாங்க.
இருந்ததா இல்லையா?
ம் இருந்தாங்க.
ஜி கே வாசன் கூட இருந்தாரா இல்லையா?
ம் ம்
ராமதாஸ் கூட இருந்தாரா இல்லையா? பாரிவேந்தர் கூட இருந்தாரா இல்லையா? ஏஜி சண்முகம் கூட இருந்தாரா இல்லையா? ஜெகன்மூர்த்தி கூட இருந்தாரா இல்லையா? லொட்டு லொசுக்கு துண்டு தூக்குறாலாம் கூட இருந்ததா? அதே தானங்க இப்பயும் இருக்கு.
ம்
அப்புறம் பலம் பொருந்திய கூட்டணிக்கு உங்களை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தோக்கடிச்சோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தோக்கடிச்சோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உள்ளாட்சி மன்ற தேர்தலை தோக்கடிச்சோம்.
ம்
உங்களை என்ன எத்தனை முறை தோக்கடிக்குது உங்களை?
போர் அடிச்சிச்சா அவங்களுக்கு? தோக்கடிச்சு தோக்கடிச்சு போர் அடிச்சு.
போர் அடிச்சு போச்சு.
சரி, இந்த வாட்டி Vijay பக்கம் வருவோம்.
ம்
இப்போ Vijay எப்படி ரொம்ப பலம் வாய்ந்தவராக இருக்காரு அவங்க கண்ணுக்கு, திமுக கண்ணுக்கு?
யார் கண்ணுக்கு?
ஏன்னா வந்து பக தீய சக்தி திமுக மேடைக்கு தூரம் வந்து கத்திட்டு இருக்காரு.
பி தீய சக்தி திமுக, ஊழல் சக்தி அதிமுக அப்படின்னு இருக்காரு.
ம்
ஏன் பாஜக பத்தி பேச மாட்டாரு? பயமா?
அவர்கிட்ட தான் கேட்கணும்.
கேளுங்க.
அவர் தான் கொள்கை ரீதியான எதிரியா, களத்தில் இல்லாதவங்க கிட்ட நான் மோத மாட்டேன்னு ஓப்பனா சொல்லிட்டாரு. அவரை பொறுத்த வரைக்கும் பாஜக களத்திலேயே இல்லை.
பாஜ் அந்த என்டிஏ கூட்டணி களத்தில் இருக்கு, பாஜக களத்தில் குழந்தை அரசியல பிரைம் மினிஸ்டர் பாஜக.
ம் ம் நான் என்னுடைய ஒரே எதிரி வந்து திமுக தான்.
ஓ
திமுக வெர்சஸ் அப்படிதானே கொண்டு வராரு.
நான் திமுக அரசியல் எதிரி விமர்சனம் பண்றீங்க, கொள்கை எதிரியை எப்போ விமர்சனம் பண்ணுவீங்க?
ம் ம்
நரேந்திர மோடியை எப்போ திட்டுவீங்க, குறை சொல்லுவீங்க, கேள்வி கேட்பீங்க?
ஜனநாயகன் படம் வெளியே வரட்டும், அப்புறம் பாருங்க.
அப்போ அது வரைக்கும் நீ வாய் திறக்க மாட்டீங்கல்ல, அப்போ நீங்களா லீடரா?
ம்
எடப்பாடி பழனிசாமி இந்த அறிக்கை விட்டு கேட்டுக்கிறார், நாற்பத்தோரு பேர் சாவுக்கு குடும்பம் அழிஞ்சதுக்கு நீங்கள் தான் காரணம்னு இருக்கார். பதில் சொல்லுங்க,
ம்
பேசுவீங்களா? அதனால பனைய ஊரை விட்டு வெளியே வராதவர்களெல்லாம் தமிழ்நாட்டு அரசியலை பற்றி பேசணும்னு அவசியம் இல்லை.
ஊழல் கட்சின்னு சொன்னப்ப வந்து அதிமுக அவ்வளவு தூரம் கோவப்பட்டாங்க, அறிக்கை விடுறாங்க, எடப்பாடி பழனிசாமி வந்து பேசவே ஆரம்பிச்சிட்டாங்க. தீய சக்தின்னு சொல்றாரு, ஊழல் கட்சின்னு சொல்றாரு. ஏன் திமுக
ஊழல் கட்சின்னு அதிமுக சொன்னார், எங்களை தீய சக்தின்னு சொன்னார். எங்களை தீய சக்தின்னு சொன்னது ஆர்எஸ்எஸ், எங்களை தீய சக்தின்னு சொன்னது இந்து முன்னணி, எங்களை தீய சக்தின்னு சொன்னது இந்து விஸ்வ பரிஷத், எங்களை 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 தீய சக்தின்னு சொன்னது தினமலர், எங்களை தீய சக்தின்னு சொன்னது துக்ளக், எங்களை தீய சக்தின்னு சொன்னது மோடி, எங்களை தீய சக்தின்னு சொன்னது அமித்ஷா.
இல்ல இல்ல ம் அதிமுக கூட சொல்லியிருக்காங்க, ஜெயலலிதா அம்மையார் கூட சொல்லியிருக்காங்க. ம் ம் ம்
இதெல்லாம் வர்ணாசிரம அடிப்படையில் ஆதிக்க சக்திகளால் சனாதனவாதிகளால் எங்கள் மீது வீசப்பட்ட அவதூறுகள்.
ம்
ஐயா உங்களுக்கு என்ன கேடு?
ம்
இவன் சொன்னா ரைட்டு, நாங்கள் கொண்டு வந்த திட்டங்களும் சட்டங்களும் இவங்களுக்கு வலிச்சுது எரிச்சுது, உங்களுக்கு என்ன கேடு?
ம் ம்
அனைத்து ஜா மற்ற ஜாதிகள்லாம் கோயிலுக்குள்ளேயே போகக்கூடாதுன்னு சொன்னாங்க, நாங்கள் அனைத்து ஜாதியும் அர்ச்சகர் ஆக்கணும், அவன் பார்வைக்கு நாங்கள் தீய சக்தி.
ம் ம்
இந்து திருமண சட்டத்தையும் பெண்களுக்கு சொத்துல சம உரிமையும் ஐயா அம்பேத்கராலே பார்லிமெண்ட்ல நிறைவேற்ற முடியல.
ம்
ஆனால் கலைஞர் எண்பத்தொம்பதுல கொடுத்தார், இரண்டாயிரத்தி ஆறில் கொடுத்தார்.
ம்
அவனுக்கு நாங்கள் தீய சக்தி, உங்களுக்கு என்ன கேடு?
ம்
வேலைக்கு போகிற பெண்கள்லாம் தப்பானவங்க, மடத்தில் இருக்கிறவங்களாம் சொன்னாங்க. நீங்கள் இந்தியாவிலேயே அதிக பெண்களுக்கு வேலைக்கு போகிற மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது, அவங்களுக்கு நாங்கள் தீய சக்தி, உங்களுக்கு என்ன கேடு?
ம்
பிற்பட்ட மக்களுக்கு மண்டல கமிஷன் அமைச்சு இந்தியாவில் தமிழ்நாட்டில் இன்னைக்கு மிகவும் பிற்பட்ட எம்பிசியை உருவாக்கி வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறோம், சமூக நீதியை பாதுகாக்கிறோம். ஆர்எஸ்எஸ்க்கு நாங்கள் தீய சக்தி, உங்களுக்கு என்ன கேடு?
ம்
கிறிஸ்தவ பெருமக்களுக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இடஒதுக்கீடு கொடுத்தது ஆர்எஸ்எஸ் பிஜேபி எதிர்க்குது, அதனால தீய சக்தின்னு சொல்றான், உங்களுக்கு என்ன கேடு?
ம் ம்
எந்த பார்வையில் உங்களுக்கு தீய சக்தியா தெரியும்? நீங்க ஆர்எஸ்எஸ் பார்வையில பார்த்தீங்கன்னா நாங்கள் தீய சக்தி தான், பிஜேபி பார்வையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் தீய சக்தி தான், நாங்களே ஒத்துக்கிறோம்.
ம் ம்
சனாதன பார்வையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் தீய சக்தி தான். சமூக நீதி பார்வையில், தமிழன் பார்வையில், ஜனநாயக பார்வையில் பார்த்தால் நாங்கள் மங் மக்களுக்கான சக்தி, பராசக்தி.
ம் சமூக நீதி அரசுன்னு சொல்றீங்க, ஆனா இங்க நிறைய ஆணவ கொலைகள் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகும் நடக்குது. சமூக அந்த ஆணவ கொலைகளை ஒடுக்குவதற்கு திமுக என்ன நடவடிக்கையை மேற்கொண்டது?
நீதிமன்றம் போய் தலையிட்டிருக்கு, த நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை குழு அமைச்சிருக்கோம். ஆணவ கொலைகளை பொறுத்தவரைக்கும் தனிநபர் குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை, புரியுதுங்களா?
ம்
எங்களை கேட்ட இந்த கேள்வி இல்லை, அரசு பண்ண முடியும், சட்டம் இயற்றணும்னு சொல்கிறோம், நீதிபதி குழு அமைச்சிருக்கோம், நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் போகுது.
அரசு எதுவும் பண்ண முடியாதுங்களா?
இது இப்போ யார் என்ன சொல்றதுன்னே தெரியலைங்க.
ம்
ஒரு ஆறு வயசு பையனை ப குழந்தை, பச்சை குழந்தைய ஒருத்தன் கெடுத்துட்டான்.
ம்
இதே குன்றத்தூரில் அவன் நீ கரெக்டாக உடனே அரெஸ்ட் பண்ணி விரைவாக நீ விசாரணை நடத்தி நீதிமன்றம் நிறுத்துகிறோம். ஜெயிலில் இருக்கிறான். அவன் ஜாமீனில் வரான்.
ம்.
வந்து என்ன பண்ணுறான், அவன் சுற்றி எடுத்து அவங்க அம்மாவை தலையிலே அடித்து கொன்னுடுறான்.
ம்.
பொண்ணுடைய அம்மாவை இல்லை, தான் சொந்த அம்மாவையே ரெண்டு வழுவும் கொலை வழக்காக மாற்றி நீதிமன்றம் நிறுத்தி ஜெ இப்போ விசாரணை நடத்தி சார்ஜ் ஷீட் போட்டு அவனுக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறோம்.
ஆமாம், ஸ்டெப் மதர் தான். ம். ம்.
அதெல்லாம் வாங்கி தரணும். ஆறு வயசு பொண்ணு, பெத்த தாய், அதெல்லாம் வாங்கி தரணும்.
ஆமாம்.
தீர்ப்பு வந்தது, நாட்டு மக்கள் கொண்டாடினாங்க, விரைவாக தண்டனை கிடைச்சதுன்னு சுப்ரீம் கோர்ட்டு விடுதலை பண்ணுது.
ம். ஆதாரங்கள் எதுவும் இல்லை, சமர்ப்பிக்கப்பட சமர்ப்பிக்கப்படவில்லை.
அப்போ கீழே இருக்கிற நீதிபதி யாரு?
ம்.
நான் நீதிபதி தீர்ப்பை விமர்சனம் பண்ணலைங்க. நாடு எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? மக்கள் போராட்டத்துக்காக கலந்துக்கிட்டு ஆறு வருஷமா ஜாமீன் இல்லாமல் ஜெயிலில் இருக்கிறாங்க பத்திரிகையாளர்களும் மாணவர்களும் இன்னி வரைக்கும்.
ம்.
ஆனால் ஒரு எம்எல்ஏவா இருந்து ஒரு பொண்ணை கற்பழிச்சு அம்மாவை லாரி ஏற்றி கொண்டு அப்பாவை பெட்ரோல் ஊற்றி கொளுத்திட்ட எம்எல்ஏக்கு ஜாமீன் கிடைக்குது.
ம்.
யார் என்னன்னு சொல்ல முடியும்? இங்கே உட்காந்துட்டு திமுக குறை சொல்லணும்னு பொத்தாம் போக நாலு அறிக்கை விட்டு போயிட்டா போதுமா?
இதே சமூக நீதி ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் ஒரு சில கிராமப்புறங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பிணங்களை வந்துட்டு ஊருக்குள்ளே வந்து புதைக்கக்கூடாது, சுற்றி எடுத்துகிட்டு போகணும், தீண்டத்தகாதவன் அந்த நடைமுறை இருக்க தானே சார் செய்யுது.
நே இல்லை, நடைமுறை வெளிப்படையாக இல்லை, வெளி அது வெளிப்படையாக இல்லை.
நீங்கள் சொன்ன மாதிரி குடும்ப பகை அதை ஒன்றும் பண்ண முடியல. ஓகே. ஆ.
அப்படி நான் பிணங்கள் தூக்கிட்டு போகிறத தடுக்கிறாங்க. இந்த வெளியில் வந்து ஜாதிய பாகுபாடு இருக்குன்னு யாருன்னா புகார் கொடுத்துருந்தாங்கன்னா அதை மாவட்ட ஆட்சித்தலைவர் நடவடிக்கை எடுப்பார்.
ம். ம்.
நீங்கள் வாய்மொழியாக சொல்கிறது எழுத்து மூலியமாக இல்லை.
ம்.
ஒரு விசாரணை குழுவோ அதிகாரியோ கலெக்டரோ ஆர்டிஓ எப்போ அவங்க போக முடியும்னா புறா புகாராக வந்தால் தான் போக முடியும். செய்தி நிறுவனங்களுக்கு செய்தி தேவை
செய்தித்தாளில் வர்றதை கூட நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்களா, ஏற்றுக்க மாட்டீங்களா சார்?
இல்லைங்க. அப்படி விசா மதுரையில் ஒரு தடுப்பு சோறு இருக்குது, தீண்டாமை சோறுன்னு செய்தி வந்தது.
ம்.
அடுத்த இருபத்தாலு மணி நேரம் கலெக்டர் போய் இடிச்சார்.
ம்.
ஒரு தெரு வழியாக குழந்தைங்களை விடலை, ஜாதிய பாகுபாடுன்னாங்க, கலெக்டர் கூட்டின்னு போய் காமிச்சாரு. கவனத்திற்கு வந்தால் தான் பண்ண முடியும்.
ம்.
உங்கள் இன்ஸ்டா ரீலுக்கெல்லாம் இங்கே அரசு நடவடிக்கை எடுக்காதுல்ல.
இன்ஸ்டா ரீல் கிடையாதுங்க சார்.
அப்படியும் இருக்கிறது.
ம்.
கவனத்துக்கு வந்ததா, புகார் வந்ததா, நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, எடுத்திருக்கிறோம்.
ம்.
புரியுதுங்களா? அதனால எந்த திரௌபதி அம்மன் கோயில் பட்டியலின மக்களை உள்ளே விட மாட்டேன்னாங்க, வேற எந்த அரசாக இருந்தாலும் பின்வாங்கி இருக்கும்.
ம்.
சட்ட நடவடிக்கை எடுத்து உள்ளே கொண்டு போய் உள்ளே உட்கார வைத்து வழிபட வைத்தோம்.
வேங்கை வயல் என்ன சார் ஆச்சு? அது எப்போ சார் தீர்வு?
கோர்ட் சொல்லியிருக்கேன், நாங்கள் என்ன சொல்றது?
ம்.
கோர்ட் சொல்லியிருக்கல, உங்களுக்கு பிரச்சனை பிரச்சாரம் பண்ணணுமா தீர்வு வரணுமா?
ம்.
இங்கே தான் இஷ்யூவே. இங்கே மெல்றதுக்கு அவுள் வேணுமா, ஜீரணம் ஆகணுமானா எங்களுக்கு அவுள் தான் வேணும்.
ம்.
நாங்கள் திமுக திட்டணும், ஸ்டாலினை திட்டணும், எங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் வேணும், கண்டென்ட் வேணும்னா எவ்வளோ நேரம் வேணால் பேசலாம்.
ம். ம்.
தீர்வு வேணுமா படிங்க, தெரிஞ்சிட போகுது.
ம்.
தனிநபர் பகை பிரச்சனை தான் வேங்கைவயல் பிரச்சனை. நாங்கள் சொல்லல, கோர்ட் சொன்னது.
ம்.
அது எப்படி கொண்டு போனாங்க, என்னென்ன பேசுனாங்க? முந்தா நேத்துங்க தரமணியில் ஒரு குடும்பம், பீகாருடைய இளைஞர், ஒரு புருஷன் பொண்டாட்டி மூணு குழந்தை செத்து போச்சு.
ஆமா. ம்.
அந்த ஆறு மணி நேரத்தில் யூடியூப்ல பேசுன ஒருத்தன் பேச்ச அதை எடுத்து பாருங்க.
ம்.
நாக்கில் நரம்பு இல்லாம, வெக்கமே இல்லாம, பணத்துக்காக மலம் தோன்ற மாதிரி
ம்.
கொன்னுட்டாங்க கொன்னுட்டாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லை, வெளி வெளிமாநில தொழிலாளிக்கு பாதுகாப்பு இல்லை, அரசா இது, ஸ்டாலினா, சட்டம் எங்கே, ஒழுங்கு எங்கே? கொன்னது யாருங்க? அப்புறம் யாருங்க கொன்னது?
ம். ம்.
போட்ட எவனா வீடியோ மறு உரிப்பு பண்ணுவானா?
ம்.
அவங்களுடைய நண்பர்கள் அதே பீகாரை சேர்ந்தவர்கள் தான் கொலை பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க.
வீடியோ போட்ட எவெல்லாம் திருப்பி பீகார்காரன் தான் பண்ணான்னு சொல்லி போடுவானா?
ம்.
சொல்லுங்க. இதுக்கு பேர் என்னங்க? இதுக்கு இதுக்கு வேற தொழில் பண்ணலாமாங்க? இதுக்கு அரசு மக்களை திசை திருப்பி பதட்டத்தை உண்டாக்கி கேள்வியை உண்டாக்கி எப்படியாவது ஸ்டாலினை திட்டணும், அது எந்த பொய் வேணாலும் சொல்லணும்.
ம். ம்.
ஆறு மணி நேரம் காவல்துறை அரெஸ்ட் பண்ணிடுச்சு ஆறு பேரை.
ம்.
வீடியோ போட்டவங்களாம் என்ன பண்ணணும்?
ம்.
இந்த வீடியோ இந்த பக்கம் வச்சு, இது காலைல பத்து மணிக்கு போட்ட வீடியோ, இது நாலு மணிக்கு போட்ட வீடியோ, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
ஆறு பேர் பீகாரிகள், அவனுக்கு தெரிஞ்சவங்க தான், அவங்ககிட்ட தான் வேலை கேட்டு வந்தாங்க, ஒன்றா தான் சாப்பிட்டாங்க, அப்புறம் தான் பிரச்சனையாச்சு. சொல்லணும் இல்லை இல்லையா?
ம். ம்.
இதை எப்படி திரும்ப திசை திருப்ப பார்த்தாங்க? இந்த பிரச்சனையை ஒரு அகில இந்திய அளவு கொண்டு போகணும்னு பார்த்தாங்க.
ம்.
பீகாரிகள் இரண்டு பேர் தமிழ்நாட்டில் கொலை, ஸ்டாலின் வேடிக்கை பார்க்கிறார், குழந்தை படுகொலை செய்யப்பட்டது, பார்த்தீர்களா அநியாயத்தை அப்படின்னு பார்த்தாங்க.
ம். ம்.
ஆனால் கொலை பண்ணது பீகாரி தான் தெரிஞ்ச உடனே மூடிக்கினாங்க. இது சப்ஜெக்ட் செல்ஃப் எடுக்காதுன்னு. கேவலமானவர்கள், பணத்திற்காக எதையும் செய்ய துணிந்தவர்கள்.
இப்போ கனிமொழி மேடம் வந்து சமீபத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திமுக கூட்டணிக்குள்ள இன்னும் நிறைய கட்சிகள் வர்றதுக்கு காத்திருக்குது அப்படின்னு. பாமக தான் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, ராமதாஸ் தரப்பு வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. வாய்ப்புகள் இருக்கா?
நிச்சயமா தலைமை தெரியும் யாரை எப்போ எப்படி சேர்க்கணும்ன்ட்டு.
திருமாவளவன் ஐயா ஏற்றுக்கொள்வாரா?
அவங்களுக்கு அது எங்க இவங்களுக்கு ஒரே சிந்தனை, மதவாதம் உள்ளே வரக்கூடாது, ஆதிக்க சக்திகள் கால் ஊன்றக்கூடாது, அடிமைகளிடத்தில் ஆட்சி போயிடக்கூடாது.
ம்.
போனால் என்ன நடக்கும்ன்றதை கடந்த நாலரை வருஷம் ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை பார்த்தோம், அனுபவிச்சது போதும், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு போதும், ஆர்எஸ்எஸ் கொள்கை திணிச்சது போதும்.
ம்.
அதனால் அதெல்லாம் வேண்டாம், நிச்சயமாக நல்ல முடிவு தான் எடுப்பாங்க.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடுலாம் சொன்னீங்க. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கள்ளச்சாராய வழக்கெல்லாம் இருக்குது. அதெல்லாம் மறந்துச்சு.
என்ன வழக்கு இருக்கு?
கள்ளச்சாராய மரணங்கள் மறந்துட்டீங்களா?
நீங்கள் தூத்துக்குடி துப்பாக்கி சூடையும் கள்ளச்சார மரணத்தை எப்படி ஒன்றாக்குவீங்க? தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அரசு முறை பயங்கரவாதம், அரசு செய்தது.
முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை ஆடிய ருத்ரதாண்டவம் இது அரசு முறை பயங்கரம்.
ம்
ஏதோ ஒரு ஊர்ல, ஏதோ ஒரு கிராமத்துல, ஏதோ ஒரு மலை மேல ஜீப்பு போறதுக்கு எம்ஜிஆர் இருந்த போதும் கள்ளச்சாராயம் காசப்பட்டது, ஜெயலலிதா இருந்த போதும் கள்ளச்சாராயம் காசி நூற்றுக்கணக்கான பேர் செத்து இருக்கிறாங்க.
இன்னமும் கள்ளச்சாராயம் டாஸ்மாக் டாஸ்மாக் எல்லாம் திறந்துமே இருந்தது. ம் ம்
ஜானகி ஆட்சியில் நடந்தது, ஓபிஎஸ் ஆட்சியில் நடந்தது, இபிஎஸ் ஆட்சியில் நடந்தது.
உங்க ஆட்சியில் அதை வேண்டாம்னு எதிர்பார்த்தோம்ல.
கள்ளச்சாராயம் எப்படி? இல்லை இல்லை, கள்ளச்சாராயம் என்பது தெரிந்து செய்வதல்ல.
ம் ம்
வெளிப்படையாக கடையை திறந்து நாலு பேர் பார்க்குற மாதிரி செய்யற வேலை கிடையாது. கிராமத்துல முக்கு எப்படி காவல்துறை, எப்படி நீங்க ஒரு படிச்சவர் இப்படி ஒரு கேள்வி கேட்கறீங்க?
ஆனா அங்க இருக்கிற காவல் அதிகாரிகளுக்கு தெரியாமலா சார் நடந்திருக்கும்? எப்படி காவல்துறை? இல்ல இல்ல காவல்துறை இல்ல, நான் உண்மையா தான் கேட்கிறேன்.
கல்வரா கல்வராயன் மலைன்னு ஒரு மலை இருக்கு, அங்கதான் கள்ளச்சாராயம் உதாரணத்துக்கு காசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி. ஆ ம்
அந்த மலைக்கு போலீஸ் போறதுக்கு மூன்றரை மணி நேரம் ஆகும்.
ம்
நீங்க என்ன சொல்றீங்க? காவலுக்கு தெரியாதா? போலீஸ் போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ம்
மூன்றரை மணி நேரம். நீங்க என்ன ஒரு ஆளுக்கு ஒரு போலீஸ் போட சொல்றீங்களா?
ம்
புரியல எனக்கு. தமிழ்நாட்டில் எவ்வளவு குக்கிராமம் இருக்கு தெரியுமா? எவ்வளவு உள் கிராமம் இருக்கு தெரியுமா? எவ்வளவு மலை கிராமம் இருக்கு தெரியுமா? ஏதோ ஒரு மலையில ஏதோ ஒரு இடத்துல ஒருத்தன் கள்ளச்சாராயம் காசுறான், அரசு வேடிக்கை பார்க்கிறது. எப்படி முடியும் அது? நடைமுறைக்கு சாத்தியமா?
சார் அதுக்கு தானே சார் கலெக்டர் இருக்காங்க, வட்டாட்சியர், கோட்டாட்சியர், எஸ்பி இருந்து இன்ஸ்பெக்டர்லேருந்து எல்லாருமே இருக்காங்க இல்லைங்க சார்.
சிம்பிளா கேட்டங்க. போ இப்படி இப்படி ஒரு இப்படி ஒரு கேள்வியை இத்தனை ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அடிப்படை அறிவே இல்லாத கேள்வி நான் சொல்லுவேன்.
ஒரு மாவட்டத்துக்கு அத்தனை பேர் இருக்காங்க. நான் ஓப்பனாவே சொல்றேன், அங்க எல்லாருமே அரசு அதிகாரிகள் ஒருத்தர் கூடவா இருக்க மாட்டாங்க.
ஏன் தெரியுமா? நான்
கிராமம்னு எடுத்துக்கிட்டீங்க, ஒரு அரசு அதிகாரிகள் யாருமே இல்லாத ஒரு கிராமமாக இருக்குமா? நீங்க சொன்னீங்க அது ஒன்றும் மலை கிராமம்லாம் கூட கிடையாது.
இருக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க.
மலை கிராமம் கூட விழுப்புரம் பக்கத்தில் நடந்திருக்குது இந்த விஷயம் நடந்திருக்கு.
நாலு நாலு கிரா ஊர் கிராமத்துக்குள்ளதான், ஏதோ ஒரு கிராமத்துக்குள்ளதான். அங்க கூட எப்படி நடு ரோட்ல காய்ச்சுவான் அவன்?
ம்
சொல்லு, நடு ரோட்ல காய்ச்சி நாலு பேர் பார்க்குற மாதிரியா காய்ச்சிருப்பான்? இல்லை, அவன் ஒரு கிராமத்துல எங்கன்னா யாருக்கும் தெரியாம ரகசியமா அந்த ஊர் மக்கள் சப்போர்ட்டோட போலீஸ் வந்தா சிக்னல் தர்றது, போலீஸ் வந்தா இல்லைன்னு சொல்றது, இதெல்லாம் நடக்கிறது தான்.
ம்
யாருடைய ஒத்துழைப்பு இருந்தாலும் இதை அறவே ஒழிக்க முடியும்னா அந்த ஊர் மக்களுடைய ஒத்துழைப்பு பெருசா இருந்தா மட்டும்தான் ஒத்துழைக்க முடியும். திடீர்னு சாராயம் காய்ச்சி அப்படியே செத்து போயிட்டானா குடிச்சு? இல்லை, அவன் தொடர்ந்து காய்ச்சினே இருந்திருப்பான், இவங்க வாங்கி குடிச்சினே இருந்திருப்பாங்க, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கும்.
ம்
டாஸ்மார்க் இருக்காது. டாஸ்மார்க்கில் போய் விலை நூறு நூறு இரநூறுவாய்க்கு முந்நூறுவாய்க்கு வாங்கி குடிக்க முடியாது. அவங்களுக்கு அது மருந்து மாதிரி குடிக்கிறாங்க. அப்போல்லாம் எதுவும் ஆயிருக்காது, திடீர்னு ஆயிருக்கும். உடனே உங்களை மாதிரி நாலு பேர் கிளம்பிடுவாங்க. முதலமைச்சருக்கு தெரியாதா? எங்கோ கிராமத்தை சாராயம் காசுறது முதலமைச்சர் தெரியணும்ல.
ம்
கலெக்டருக்கு தெரியாதா? எப்படி தெரியும்? முப்பது லட்சம் பேர் நிர்வகிக்கிற கலெக்டருக்கு இந்த ஊர்ல கள்ளச்சாராயம் காய்ச்சறான்னு தெரியுமா?
ம் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாதுங்களா?
என்னங்க இது? நீ ஊர் ஊர் மக்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நீங்க எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது.
அவ்வளவு ரகசியமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அங்கேருந்து யாரா ஒரு இன்ஃபார்மர் சொன்னாதான் உண்டு. இன்ஃபார்மர் நீங்கள் சொல்லி போலீஸ் போவாங்க, ஊர் ஜனம் மொத்தமாக நின்றோம் அப்படியே.
ம்.
எங்கள் ஊரில் அப்படி ஒன்றுமே இல்லையே, யார் சொன்னது காட்டணுமா?
பாதுகாப்பதற்கா? ம்.
போலீஸ் ஃபோன் பண்ணணும் காட்டுமா? இந்த மாதிரி நிறைய நிர்வாக சிக்கல்கள் இருக்குது.
ம்.
இந்த பொதுவாக சொல்லிட்டு போயிடலாம் இந்த ஆட்சியில் இது நடந்ததுன்னு. எல்லார் ஆட்சியிலும் நடந்திருக்கிறது, எல்லார் ஆட்சியிலையும் நடந்திருக்கிறது, விதி விலக்கல்ல.
ம்.
தெரியாமல் காய்ச்சி திருட்டுத்தனமாக விற்று செத்தாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அரசுக்கு தெரிஞ்சே இது நடந்ததுன்னா தப்பு.
ம்.
ஆனால் தெரிஞ்சது நடக்க மாட்டேங்குது. பாவம் செத்து போனாங்க, வேலை போனது எத்தனை அதிகாரிங்களுக்கு, சஸ்பெண்ட் ஆனவங்க எத்தனை பேர், டிரான்ஸ்ஃபர் ஆனவங்க எத்தனை பேர். அவனுக்கெல்லாம் ஆசையா?
ம்.
இல்லை அவனுக்கு ஆசையா தான் கிரேடை இழக்கணும்னு?
ம். ம்.
அவனுக்கு ஆசையா அந்த ஊர் டிரான்ஸ்ஃபர் அடிச்சுன்னு போகணுன்னு? அவனுக்கு ஆசையா வேலையை இழந்து நிற்கணும்னு இருக்காது இல்லை. யாரா விருப்பப்பட்ட செய்வான் அந்த வேலையை.
ம்.
எங்கேயோ நடக்கிற இஷ்யூ தான் அதெல்லாம்.
கண்டிப்பா சார். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி திமுக ரொம்ப வேகமாக நடந்துட்டு இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் எப்படிப்பட்டதாக இருக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப ஆர்வமாக எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
இல்லை, இது மாடி முடிவு அறி தெரிஞ்சது தான்.
ம்.
நாங்கள் தேர்தல் களத்தில் ஏற்கனவே முதல் கட்ட பிரச்சாரத்தை முடிச்சிட்டோம்.
முடிச்சிட்டீங்க.
வேலையை ஆரம்பித்து முதல் கட்ட பிரச்சாரத்தை முடித்து அடுத்து பிப்ரவரி ஒன்றுலேருந்து இரண்டாம் கட்ட பிரச்சாரத்துக்கு போக போகிறோம். தேர்தல் அறிவித்தா இறுதிக்கட்ட பிரச்சாரமாக தலைவர் சுற்றுப்பயணம் போகிறது தான் இறுதிக்கட்ட பிரச்சாரமாக இருக்கும். வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. மக்கள் ஏகோபித்த ஆதரவை வழங்கியிருக்கிறார்கள். மீண்டும் இந்த நாட்டை ஸ்டாலின் தான் ஆளணுன்றதை அனைத்து தரப்பு மக்களும் விரும்புகிறார்கள்.
சரி,
அதனால தான் தலைவர் சொன்ன திராவிட முன்னேற்ற கழகம் கோஷத்தை முன்னிறுத்திருக்கிறது, ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும் அப்படின்னு.
கண்டிப்பாக சார். எங்கள் கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி.